இருக்குன்னு பாருங்க. புல்லில் ஒரு பாம்பு செய்து வச்சிருக்கு. வடிவாக இருக்குது.
மொந்த்ருவில் இப்படி ஒவ்வொரு ஒரு சீசனுக்கும் ஏதாவது செய்து வைப்பினம் ஒவ்வொரு வருஷமும்.
பார்த்தீங்களா? பாருங்க, அதாவது மொந்துரு கொமின் அல்ல இது செய்கிறது, அரசாங்கம் எடுத்து இதை நடத்துறது. ஐஸ்கிரீம் கடை இனி சம்மர் துவங்க திறப்பினோம், இப்போ பூட்டி இருக்கு. இது பப்ளிக் பாத்ரூம். அவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்க எப்படி வெயில் வந்து கண்டிருக்கு, முடிஞ்சு வெயில் வருவதை. இந்த பாருங்க மொந்துரு பலஸ். இதில் தான் விஜய் வந்து பிரியமானவள் படம் நடிக்கும்போது நான் வந்து சந்திச்சேன்னா வந்துட்டேன். ஸோ எப்படி இருக்குன்னு இந்த படம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். இந்த படியை காட்டுறேன். விஜய் ஏறினதும் சிம்ரனும் ஏறி இறங்கின படி அதையும் உங்களுக்கு காட்டுகிறேன். இதில் இருக்கும் படிதான் விஜய் அந்த படத்தில் நடிக்கும்போது ஏறி இறங்கின படி. பார்த்தீங்களா? இதுதான் மொந்துரு பலஸ். விஜய் ஏறி இறங்கிய படி இந்த மொந்துரு பலசு பக்கத்தில் இதுதான். பெரிய இடம்தான் மொந்துரு பலஸ். பாருங்க, இந்த தொங்கல்ல இருந்து அந்த தொங்கல் மட்டும் அந்த இடம்தான் மொந்துரு பலசும் நடுப்பகுதியை திருத்தி கொண்டு வராங்க. பாருங்க, இது அவங்கண்ட ஒன் பூங்கா, மொந்துரு பலசா பூங்கா தான் இது. மியூசிக் அதில் நடக்கிற இது.
7ஆம் மாதம் ஜாஸ் வரும். ஸோ முந்தைய ஒரு காலத்தில் இங்கே தான் நாங்கள் வாசிச்ச நாங்கள். ஸோ அதில் தெரியும் வடிவாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, இது நடுப்பகுதி Montreux Palace திருத்தினம். இது மட்டும் இருக்கு. எவ்வளவோ டூரிஸ்ட்கள் வர்றது கொள்வது. இதுக்குள்ளே போய் நாங்கள் பார்க்கலாம். இன்னும் Montreux Palace பாருங்க, மீன்களை, அழகான மீன்கள் பாருங்க. இதில் ஒரு மீன் வருது வித்தியாசமா, இவ்வளோ அழகாக இருக்குது. இது மெஸ்ஸி போட்டு நெப்பதோனே மோஜே, அதாவது மீனுக்கு சாப்பாடு கொடுக்க வேண்டாம்ன்ட்டு எழுதி போட்டிருக்கு. பார்த்தீங்களா? சுத்தர மீன். இதுதான் அந்த உள்ளுக்குள்ளே இருக்க அந்த மியூசிக் ஆக்கள், அந்த உருவங்கள். Montreux Palace பார்த்தீங்களா? ஸோ இவர் என்ன கலர் மீனுன்ட்டு சூப்பராக இருக்குது பாருங்க. பின்னும் பெரிய மீன்கள். வீடியோவுக்கு வந்து நிற்கணும் எல்லாரும் ஒரு இடத்துல. வடிவா சூப்பராக இருக்கு. அவ்வளோ வடிவான மீன்கள். ஸோ இப்படியே நாங்கள் போவோம். Montreux Palace இந்த தொங்கல்லேருந்து அந்த தொங்கல் வரைக்கும் நடக்குது. இதால் இறங்கி பார்ப்போம். இது பஸ் போகுது. பார்த்தீங்களா? அழகான இடம்தான் இந்த பலஸ். போகலாமா? இல்லை போல, கதவு பூட்டி இருக்கு.
முன்னுக்கு போகிறதுக்கு எழுதி போட்டிருக்கு அவங்க இந்த பழசானிதான். ஒரு பஸ் கோடு அப்படியே பார்த்து கண்டு போவோம். பழசுக்குள்ளே கீழுக்கு சூப்பர் கடையில் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் பழசு. இந்த மஞ்சள் கலர் ஃபுல்லாகவே மொந்துரு பழசு பாருங்க. இந்த தொங்கல்ல இருந்து இந்த சேர்ச் அடி மட்டும் மொந்துரு பழசு தான். பாருங்க, போல் அதுகள் விளையாடுற இடம். போலிங் விளையாடுற இடம். ஒரு யாரும் இல்லை. உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறோம். கொஞ்சம் குளிர் தான். இதுவும் அவங்க தான் பழசாக்கள்ன்ட்டு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? கம்பிக்குள்ள உள்ளுக்கு போகவே இல்லை, அது பூட்டி இருக்கு. ஒரு போல் அடித்தா இதுக்குள்ளே வந்து விழும். மொந்துரு பழஸ் கடற்கரை பக்கம், பின்பக்கம். இப்போ பாருங்க எவ்வளவு வெளிச்சமாக இருக்குது. அதாவது வெயில் வந்து இறங்கி இருக்கு. ஸோ சன் சூப்பராக வந்து இறங்கியிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இதுதான் மொந்துரு கடற்கரை, அதாவது மொந்துரு லாக்குன்னு நாங்கள் சொல்கிறது. இந்த லாக் தான் இது. பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்டு க்ளீன் பண்ணி கண்டு போயிட்டாங்க. வடிவாக இருக்கா? இது முந்தி பழசு இன்னும் பேர் இப்போ மூணா வித்தியாசமாக இருக்கா? பாருங்க, கடற்கரையோட இப்படி போட்டு வச்சு பாருங்க, இந்த மோனாக் ஹோட்டல் பிளானிங் இப்படி தான் இருக்கு. ஸோ இதுதான் இந்த பில்டிங். அவங்க அந்த இது பிரிவு போட்டிருக்கு. ஸோ வாக்கிங் நடக்கின நாயலோட ஹோட்டல் வித்தியாசமான ஷேப் தான். இந்த கடற்கரை பக்கம். அழகான இடம்தான். பச்சை வேன் தோட்ட வேலை அதில் செய்கிற வேன். புல்லு வெட்டின வடிவாக இருக்கேன்னு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ பார்த்தீங்களா? அதாவது வெயில் வர வர தண்ணீர்கள் மாறுது பாருங்க கலர். அப்படியே வெயிலுக்கு சினோவெல்லாம் கரையும். இப்போ பாருங்க 8 மணி, இவ்வளோத்துக்கு வெயில் வந்துட்டேன். ஸோ எவ்வளவு அழகாக இருக்குண்டு. இங்க பாருங்க, தேர வடிவா நீந்தி கண்டு போகிறேன். சூப்பராக இருக்கு.
அடுத்த வீடியோ பாகம் 3இல் தொடரும். நாளை பாருங்கள்.